இயேசுவில் இனியவர்களே, திருத்தூதரான புனித மத்தேயுனுடைய விழாவை இன்றைய நாளில் நாம் கொண்டாடுகிறோம். மத்தேயு நமக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறார். நம்மிடம் ஒரு மனப்பான்மை உண்டு. ஒன்று, நான் மட்டும் மாறினா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பத்தோடு ஒன்று பதினொன்னா இருந்துட்டு போகிறது நல்லது. எல்லாருமே குருடாராக இருக்கிற இடத்தில் நான் மட்டும் நல்ல கண்ணோடு இருந்தால் நான் தான் தப்புன்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க, அதனால் நானும் குருடனாகவே இருந்துட்டு போகிறேன். ஒருவேளை எனக்கு நல்ல பார்வை தெரியும் என்று சொன்னால் ஒன்று நான் என்னை முடமாக்கிக் கொள்வேன், இல்லை என்று சொன்னால் எனக்கு கண்ணு தெரியாதுன்னு பொய் சொல்லிட்டா என்ன செய்வேன், இயல்பான வாழ்க்கை அவர்களோடு இணைந்து வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. நமக்கு ஒரு பயம், நம்ம மட்டும் நல்லவங்களாக இருந்தால் இந்த சமூகம் நம்மளை குறை சொல்லியிருப்போம். ஆ, பொல்லாத யோக்கியம் வந்துட்டான், ஊரில் உலகத்தில் இல்லாததான், அவனை பற்றி தெரியாதா, அவங்க அப்பாவை பற்றி தெரியாதா, அவங்க குடும்பத்தை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பற்றி ஏதாவது சொல்லிடுவாங்களே, எதுக்கு பம்பு, எதுக்கு பிரச்சனை, நம்ம இப்படியே இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஆனால் இனியவர்களே, புனித மத்தேயு சொல்லுகிறார், ஒருவன் திருந்துகிற பொழுது, ஒருவனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறுகிற பொழுது அவன் பொருட்டு ஒரு பெரிய இனமே மாறுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. எப்படி நமக்கு மாறுவதற்கு பயம் இருக்கிறதோ அதே மாதிரி தான் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு மாறுறதுக்கு பயம். நான் ஒரு முறை திருச்சிக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பாவசங்கீர்த்தனம் கேட்கறதுக்காக போயிருந்தேன். பாவசங்கீர்த்தனம் கேட்டு முடித்த உடனே அங்கு என்கிட்ட பாவசங்கீர்த்தனம் செஞ்ச கோ கோஷ்டி அப்படி தான் சொன்னாங்க. ஒரு பத்து பசங்க வந்தாங்க, சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு அவங்க கூட பேசணும் அப்படின்னாங்க. எதை பற்றி தம்பி அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை நாங்கள் பாவசங்கீர்த்தனம் பண்ணோம்ல அதை பற்றி பேசக்கூடாது, வேறு எதை பற்றினாலும் பேசு, ஏன்னா அங்கே நடந்ததை நீங்களும் வெளியே சொல்லக்கூடாது, நானும் வெளியே சொல்லக்கூடாது, அதுதான் நம்முடைய விதிமுறை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அந்த பத்து பேரும் சொன்னாங்க, எங்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும். என்ன வழிகாட்டணும், எங்களுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எதுவுமே சொல்லாமல் நான் எப்படி நல்ல வழி சொல்கிறது, அதான் பாசத்தில் சொன்னோம்ல அதை பற்றிலாம் பேசக்கூடாது, யார் என்ன சொன்னானே எனக்கு தெரியாது, நான் கண்ணை மூடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் எல்லாருமே நல்லா படிக்கிறவங்க தான், சரி, ஆனால் ஸ்கூலுக்கு போக எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, அப்போ அந்த வயதுக்கு வந்த காதல் இதெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சரி கேட்டுக்கிட்டு இருக்கும் பட்சத்தில், சரி நல்லது, ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்க, படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அல்லது ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கட்டடிக்கக்கூடாது, பெரியவங்க பேச்சை கேட்கணும், ஹோம்ஒர்க்லாம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குதா? எல்லாருக்கும் இருக்குது. அப்போ செஞ்சிட வேண்டியது தானே.
இல்லை, செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல? அவங்ககிட்ட பதில் இல்லை. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் பத்து பேர் தான் நண்பர்களா? இல்லை இன்னொரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் எங்கே? அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு வர மாட்டான், கோயிலுக்கு வர மாட்டான், நல்ல விஷயத்தெல்லாம் கலந்துக்கிட மாட்டாங்க, கட்டடிப்பாங்க. சரி, அவங்க மனம் திரும்பினா நீங்கள் திருந்துருவீங்களா அப்படி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா அவங்க கிண்டல் அடிப்பாங்கன்னு பயமாக இருக்கும் அப்படின்னு. ஆமாம். இப்போ என்னென்னா, அந்த அஞ்சு பேர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை அவங்களுக்கு அதுதான் சிறந்த வாழ்க்கை எனக்கு. இந்த பத்து பேர் நல்லா படிக்கிற பசங்க, படிக்கிற பசங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கணும், படிக்கவும் செய்யணும் அப்படின்னு ஒரு ரெட்டை மனப்பான்மை இருக்கும். இப்போ இவங்க ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அஞ்சு பேர் என்ன செஞ்சிருவாங்க, ஓ நீ தான் பெரிய யோக்கிய நைட்டு இல்லை போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, இவங்களை கழிச்சு விட்டு அவன் போயிடுவான். இப்போ அவங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. எப்போ போனாலும் என்ன செய்வாங்க, குத்தி குத்தி காட்டுவாங்க, நீ ஸ்கூலுக்கு போயிட்டாலா, நீ படிச்சுட்டு வந்துட்டாலா அப்படிமா. சில நேரங்களில் இந்த பத்து பேர் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் படிச்சுட்டு வந்திருப்பாங்க, டீச்சர் எல்லாரும் படிச்சுட்டு வந்தீங்களான்னு கேட்டால் அந்த அஞ்சு பேர் எந்திக்கலன்னா இவனு எந்திக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க கூட சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சில நேரங்களில் என்ன தோணுது அப்படின்னா, இந்த காலத்தில் பசங்களை பெரு பெரும்பாலும் இளைஞராக இருக்கலாம் அல்லது எயித்துக்கு மேற்பட்ட பசங்க, இந்த பியர் குரூப் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், நல்ல பிள்ளைங்களாகவும் இருக்கும், ரெண்டும் இருக்க முடியாது. ஒன்று ஆற்றுல கால் வைக்கணும், இல்லை சேத்துல கால் வைக்கணும். இவங்க ரெண்டு சைடும் கால் வைக்கணும்னு ஆசைப்படுறது. இப்போ என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசை. ஆனால் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களோடு சேர்ந்து என்ன செய்யறது, அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவோம், நம்ம திருந்தி மட்டும் என்ன ஆக போகுது, நம்ம திருந்தினா சந்தோஷம் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம், ஒரு பயம். இனி இவர்களே இதனால் அந்த பத்து பேரும் இந்த மாறுற மாதிரி இல்லை. நான் சொல்லி பார்த்தேன், எப்பா நீங்கள் பத்து பேர் இருக்கிறீங்க, அவங்க அஞ்சு பேர் தான், நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. படிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, ஸ்கூலுக்கு வர்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, ஹோம்ஒர்க் பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, வெட்டியாக சுற்றுறதுன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் எது சிறந்த சந்தோஷம்னு வச்சுங்க, நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. அவங்க திருந்த மாதிரி தெரியல, நான் பாட்டு வந்துட்டேன். இனி இவர்களே எப்பொழுதும் நமக்கு இருக்கிற மனநிலை என்னென்னா, நான் மட்டும் திருந்திட்டோம்னா இன்னொருத்தனை குறை சொல்லிடுவானே, நேற்று வரைக்கும் எப்படி இருந்தால் இன்றைக்கி திடீர்னு மாறிட்டான் அப்படின்னு சொல்லுவானே அப்படிங்கிற பயம். உண்மையில் இந்த பயம் எல்லாருக்கும் இருக்குது, எனக்கு மட்டும் தான் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. என் கூட ஒரு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்கன்னா அந்த மூணு பேருக்கும் அதான் பயம். என்ன பயம்னா, நான் மட்டும் திருந்திட்டா மற்ற ரெண்டு பேரும் என்ன கிண்டல் அடிப்பாங்களே பயம். எனக்கு இருக்கிற மாதிரி மற்ற ரெண்டு பேருக்கும் இருக்குது. ஒருவேளை அவன் திருந்திட்டான்னா நான் அவனை கிண்டல் அடிச்சிருவானுங்கிற பயம். ஆனால் யாருமே என்ன செய்யறதில்ல, இந்த வாழ்க்கையை விரும்புறதில்லை. ஆனால் துணிந்து யார் முதலில் மனம் மாறுகிறார்களோ அவரை கை காட்டி விட்டு அடுத்தவனும் மனம் மாறுவதற்கு தயாராக இருக்கிறான். பல நேரங்கள் நம்ம நினைச்சுக்கிறோம், அவன் என்ன ஏதாவது சொல்லிடுவான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வாழ்க்கையிலே வாழ்ந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு போயிடுவோம்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, அவன் நம்ம மாறிட மாட்டோமா, அவனை வச்சு நம்ம மாறிட மாட்டான்னு சொல்லி காத்துட்ருக்கான். இனி இவர்களே புனித மத்தேயுனுடைய வாழ்க்கையை பாருங்கள். வரி தண்டுபவர், ஏராளமான நண்பர்கள், அவர்களோடு இவர் என்ன செய்றாரு, வரி தண்டுபவராக இருக்கிறாரு. சுங்கச்சாவடியில் அமர்ந்து வரியை வசூலித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒருவேளை மனமாற்றம் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் நண்பர்கள் என்ன சொல்லுவாங்களோ ஒரு பயம் கூட இருந்திருக்கலாம். அவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு. இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போகிற பொழுது அவனை பார்த்து சொல்கிறார், என் பின்னே வா.
இயேசு கிறிஸ்துவை சமூகத்தில் தெரியும், அவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு இறைவாக்கினர், ஒரு மிகச்சிறந்த ஆளுமை கொண்ட ஒரு மனிதர். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் பாவி என்று சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற என்னை என் பின்னே வா என்று சொல்கிறார் என்று சொன்னால் இதுதான் சரியான தருணம். உடனடியாக நான் என்ன செய்வேன், இந்த மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்வேன், இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி மத்தேயு என்ன செய்கிறார், இயேசுவின் பின்னால் உடனடியாக போகிறார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு. இயேசு அழைக்கிறார், ஒரு நல்ல மனிதர் அழைக்கிறார், நான் மனமாறுவதற்கு, நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக மத்தேயு அதை பயன்படுத்திக் கொள்கிறார். இனி அவர்களை விவிலியம் சொல்கிறது, அன்று மாலையில் மத்தேயு என்ன செய்கிறாரு, ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணுகிறார். யாருக்கு கண்டிப்பாக இருக்கும்? இயேசுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இந்த உலக சமூகத்தில் யாருமே என்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க, அல்லது தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வைப்பாங்க. ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற என்னை இயேசு என்ன செய்கிறார், அழைத்திருக்கிறார், என்கிட்ட அவர் பேசியிருக்கிறார், என் பின்னாடி வா, என் கூட வான்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இயேசுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஆனால் பாருங்கள், பாவிகள் என்று கருதப்பட்ட வரி தண்டுபவர்கள் பெருங்கூட்டமாக வந்து சாப்பாட்டில் கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் மனம் மாறணும், ஆனால் யாராவது நம்மளை குறை சொல்லிடுவாங்களோ பயத்தில் ஒதுங்கி இருக்கிறாங்க. மத்தேயு என்கிற ஒரு மனிதர் மனம் மாறுகிற பொழுது அவரை காரணம் காட்டி எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கை திருத்தி கொண்டு இயேசுவோடு நாங்களும் இருக்க வேண்டும், இயேசுவோடு நாங்களும் உறவு பாராட்ட வேண்டும், இயேசுவோடு நாங்களும் உணவருந்த வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். இனி அவர்களே, இதுதான் மத்தேயுனுடைய திருவிழா நமக்கு தருகிற செய்தி. நான் மட்டும் மனம் மாறி என்ன ஆகிற போது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய மனமாற்றம் நிச்சயமாக பலருக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கலாம். நான் ஒருத்தன் நல்லவனா திருந்தி என்ன ஆக போறதுன்னு நினைக்கிறதை விட்டுவிட்டு நான் ஒருத்தன் நல்லவனா மாறுறதுனால என்னை பார்த்து இன்னொருவரும் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கும் அல்லவா? மத்தேயு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிறார். அவரோடு சேர்ந்து பலர் தன்னுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதனால இயேசு சொல்கிறார், இரக்கத்தை நான் முன்னிறுத்துகிறேன், யாரெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்களோ அவர்களை நான் தேடி போகிறேன். இனி இவர்களே, நமது வாழ்க்கையில் நான் மட்டும் உருப்பட்டு, நான் மட்டும் வாழ்ந்து, நான் மட்டும் நல்லது செஞ்சு என்ன ஆகப் போகிறது என்று நினைத்து நம்ம என்ன செய்ய வேண்டாம், கலங்க வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையை நாமே ஒதுக்கி கொள்ள வேண்டாம். நமது ஒருவருடைய மனமாற்றம் மற்றவர்களுக்கு மீட்பாக அமையும். மத்தேயுனுடைய சக்கையினுடைய மனமாற்றமும் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஒரே ஒரு மனிதருடைய மனமாற்றம், ஒரே ஒரு மனிதருடைய மனம் திரும்புதல் அவருடைய வீட்டிற்கே மீட்பு கொடுத்தது. நம்முடைய மனமாற்றம் நமது வீட்டிற்கு மீட்பு கொடுக்கலாம், நமது மக்களுக்கு மீட்பு கொடுக்கலாம். மத்தேயு போல பல மனிதர்களை இயேசுவிடம் அழைத்து வருவதற்கு வழிகாட்டுதலாக இருக்கலாம். எனவே நமது தனிப்பட்ட வாழ்க்கையும் ஆண்டவருக்குரியதாக மாற்றுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.